மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் 10. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் போத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன் தன் கோயிற்பிணா பிள்ளைகள் ஏதவன் ஊரேதவன் பேர் ஆருற்றாரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: நீராடச் செல்லும் மகளிர் வழியிடையில் உருத்திர கணிகையரிடம் நமது தலைவனாகிய சிவபிரான் திருப்பாதங்கள் 7 வகைப்பட்ட பாதாள உலகினும் கீழே சொல் செல்லாத இடத்தில் உள்ளன. அப்பிரானது திருமுடியோ எல்லா பொருள்களின் முடிந்த இடத்திற்கும் மேல் உள்ளன. அப்பிரான் திருமேனியில் பாதியில் உமையன்னை இருக்கின்றாள். ஆதலால் ஓர் உடம்பு இருவராகிய திருமேனியன். வேத உபநிடதங்களும் விண்ணோரும் மண்ணோரும் துதித்தாலும் துதிகளுக்கு முடிவில்லை. தொண்டர் உள்ளத்திலிருப்பவன். நீராடி எமக்கு எதிரே வரும் குற்றமற்ற குலத்து தோன்றிய சிவபிரான் திருக்கோயில் பிணாப்பிள்ளைகாள் அவன் ஊர் ஏது, அவன் பெயர் ஏது, அவனுக்கு உற்றார் யாவர், அவனுக்கு அயலார் யாவர், அவனை பாடும் பரிசு யாது, யாங்கள் அறிய கூறுங்கள் என்று வினவிச் சென்றார்கள்.